இந்த அருமையான வேளையிலும் நம்முடைய தியானத்திற்கென்று நாம் திருப்பிக் கொள்வோம். ஒன்று ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம், First Kings chapter six verse thirteen. I mean, let us turn our Bibles all together and let us read. Whoever, whatever language you have, you can read it in your language, in English or Telugu or in Tamil or in Kannada, wherever it is. I mean, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்றார்.
ஆ. ஆ. ஆமீன். Let's all close our eyes. கண்களை மூடுவோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் எங்கள் மத்தியிலே வாசம் பண்ணி எங்களை கைவிட மாட்டேன் என்று சொன்னீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம். நீர் எங்கள் தேவன், நீர் எங்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன். Lord, we know that you dwell in the midst of your people. We are your people, we are your children, we are called by your name. Lord, we thank you, Lord. Thank you for your promise that you are going to be with us and you will not leave us. In Jesus' name we pray. Amen. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்கிறார், நான் இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணுவேன். The Lord God says, I will dwell among the children of Israel. Amen. This is in the Old Testament. So it is literally mentioning about the people, those who were called as Israelites during those times of Solomon. But in these days, that people of Israel is not the Israel people, those who are in Jerusalem or those who live in Jerusalem. It is the people who are called by God. Amen. How many of you believe it? Amen. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த புதிய ஏற்பாட்டில் தேவனால் அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிற நீங்களும் நானும் தான் அந்த ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். விசுவாசிக்கிற ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள்லாம் கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அவங்களெல்லாம் இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள போறாங்க. ஆமீன். இது வந்து யார் யாரு இது உலக பிரகாரமான இஸ்ரவேல் மக்களுக்கென்று நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மாத்திரம் இல்லை, இது நமக்கும் உண்டு. It's not only for those people, but also for people those who are washed by the blood of our Lord Jesus Christ. கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். ரத்தத்தால் கழுவப்பட்டவங்கெல்லாம் ஆமீன். நாங்கெல்லாம் தண்ணியில் தான் கழுவப்பட்டிருக்கிறோம் பாஸ்டர். நீங்க என்ன ரத்தம் கித்தம் எல்லாம் சொல்றீங்க, பித்தம் தான் வரும் போல தெரியுது. அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த ஆண்டவர் நம்மளை ரத்தத்தினால கழுவுனார் என்று சொன்னால் அதற்கு சில வசனங்களை நான் சொல்ல போறேன், பின்னாடி சொல்லுவேன் எப்படி என்று சொல்லி. அப்போ நம்முடைய வாழ்க்கையில என்ன நினைக்கணும்? நம்ம ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார், நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா. You should have that understanding that you are not an ordinary person, you are not an American, you are not an Indian, you are not somebody from some countries, but you are the part of the kingdom of God. Hallelujah. You are chosen by God. Hallelujah. How many of you believe it? If you believe it, say amen. Hallelujah. Amen. அப்ப பாருங்க, எதற்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். I want to bring you one work, verse from First Peter chapter two, verse nine and ten. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை வாசிக்கும் பொழுது அந்த இட வாசிமா.
நீங்களோ நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வர வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும்
ஆ ஆ ஆ அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. You are a chosen generation. Say amen. All those who are chosen by God, all those who are believing that you are a chosen generation, say amen. Amen. சத்தமா ஒரு ஆளுயா சொல்லுங்களேன், பயப்படாதீங்க. Let the devil hear it. Amen. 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 பிசாசு கேட்கட்டும், உலகத்தின் மக்கள் கேட்கட்டும், நீங்களாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள். You are chosen generation. ரெண்டாவது வாசிங்க.
ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும்
ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், royal priesthood. There was a time only the Levites were called to do the ministry of God. They were the priests. Even in these days, in there are some religion, there is only one particular kind of people are doing the ministry following the Bible. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. புது- பழைய ஏற்பாட்டுல எப்படி லேவியின் கோத்திரத்தில் உள்ளவங்க ஆசாரிய ஊழியம் செய்தாங்களோ அதே போல சில குறிப்பிட்ட மக்கள் மாத்திரம்தான் அந்த ஆசாரிய ஊழியம் செய்ய முடியும் என்று சொல்லி இன்றைக்கும் உலகத்துல மக்கள் வேதாகமத்தை பின்பற்றுகிறாங்க. இன்னும் ஆண்டவர் சொல்கிறாரு, லேவி கோத்திரம் மாத்திரமல்ல, எல்லா கோத்திரத்தில் உள்ள தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் அந்த ஆசாரிய ஊழியத்தை செய்ய அழைக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. We are royal priesthood. We are not raw, we are not ordinary priests, but we are the royal priesthood from the royal King of our Lord Jesus Christ, who is the King of Kings, and he has called us. He has called us by our name, and he has chosen us by his precious blood. Amen. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ ரெண்டாவது என்னது? முதலாவது chosen people, ரெண்டாவது ராயல் priesthood. இப்படி சொல்லும் போதெல்லாம் ஆமேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் வரும். ம் ஆமேன்னு சொல்லாம பாஸ்டர் இது உங்களுக்கு தான், நீங்க தான் ஆசாரியர், நான் ஆசாரியர் இல்லைங்க, நான் என்ன ஆசாரி, தச்ச ஆசாரியா, கொல்ல ஆசாரியா, என்ன ஆசாரி? நான் ஆசாரியே கிடையாது, நான் தேவனுடைய ஊழியக்காரன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமேன், ஹல்லேலூயா. ஆனா நம்ம எல்லாரையும் ஆண்டவர் ஆசாரியர்களாகும்படிக்கு அழைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. அப்ப ரெண்டாவது we are royal priesthood. Third, we are a holy nation.
பரிசு பரிசுத்த ஜாதியாயும்
Which nation? Indian nation or Indian Ocean? We are holy nation, not American nation, not, but we are holy nation who belongs to the heaven. Amen. அடுத்ததாக என்ன சொல்லப்படுது? ஆ,
அவரு அவருக்கு சொந்தமான ஜனமாயும்
அவருக்கு அவருக்கு சத்தமா சொல்ற சொந்தவங்க சொந்தக்காரங்க சத்தமா சொல்லுங்க. சொந்தக்காரங்க யாரு? இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தக்காரங்க யாரு? நாங்க தானே. நான் நாங்க நான் சொல்லணும். எப்படி சொல்லணும்? நாங்களாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. We are his own special people. Hallelujah. There are some special need people in the world. There are some special teachers in this church, but we are special, oh, his own special people. Amen. We are God's own people in this world. Amen. So we have to claim this promise in our life. Amen. Yeah, it is not only for the people, those who live in Israel, but people, those who claim that they have been called to proclaim the praises of God from the darkness. Amen. புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? ஆமென். இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆமென். How many of you have been called out of the darkness into the marvelous light to proclaim the glory of God? How many of you? சில கரங்கள் தான், சில கைகள் அப்படியே இருக்குது. சிலவங்களுக்கு டைப், சில டவுட்டு, நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரட்சிக்கப்பட்டீங்களா? ஏ, அப்படின்னா என்ன? ரட்சிக்கப்படலன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரட்சிக்க தலையை சொரிஞ்சிங்கன்னா ரட்சிக்கப்படலைன்னு அர்த்தம். அப்படி சரிங்களா? தலையை சொரியலைன்னா ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்டால் ஆமா. எப்படி சொல்லுவோம்? ஆ, எப்படி சொல்லுவோம்? ஆமா, அதுதான் சொல்லுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவர் நம்ம பத்தி சொல்றாரு. தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, நீங்களோ என்று சொல்லி. என்ன நீங்களோ அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னொரு கூட்டம் இருக்குது, அந்த நீங்கள் இல்லாத கூட்டம். அந்த கூட்டத்தில் நீங்க இல்லை, ஆனா நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். You are God's chosen generation, royal priesthood, God's holy nation and God's very own possession, His own special people. அந்த தமிழ்ல இன்னொரு லாங்குவேஜ் சொல்லுது, இன்னொரு இன்னொரு டிரான்ஸ்லேஷன் சொல்லுது, God's very own possession. So now we are going to go into the meditation. Okay, இதுதான் முதல்ல தெரியணும், யாருக்கு இந்த வசனம்னு தெரியணும். You should understand to whom God is speaking to. Amen. You should know who are the one people who are eligible to claim this promise. Amen. So I told you, according to God's word, you are first of all what? Chosen generation, second royal priesthood, third holy nation, fourth God's own special people. அடுத்த வாரம் கேட்பேன், அடுத்த வாரம் கேட்பேன். கர்த்தர் சொல்ற பாஸ்டர், உங்களுக்கு இனி படிச்சு படிச்சு இப்போ ஞாபகம் இருக்குது பாஸ்டர், எங்களுக்கெல்லாம் ஞாபகமாக இருக்குது. நீங்கள் எல்லாம் கோடெல்லாம் அடிக்கிறீங்கல்ல, ஞாபகம் இருக்குதுல்ல, எத்தனை ஸ்பேஸ் விட்டு சிஏ சிஹெச்ஏ ஆர் போடணும்னு தெரியுதுல்ல, எங்கே கிரேட்டர் அண்ட் ஸ்மாலர் போடணும்னு தெரியுதுல்ல. எத்தனை பேர் கோடு? நாங்கள்லாம் கோடு கிடையாது பாஸ்டர், நாங்கள்லாம் பிஸ்னஸ். எப்படி? நாங்கள்லாம் பிஸ்னஸ் பாஸ்டர், நாங்கள்லாம் கோடு கிடையாது பாஸ்டர். அதெல்லாம் பழைய காலம். ஆனால் இன்றைக்கும் சிலவங்களுக்கு கோடு அடிக்க தான் விருப்பமாக. அல்லேலூயா. பெரிய பொசிஷனில் போனால் அந்த டெக்னிக்கலை விட்டோம்னா நம்ம போச்சுங்க, நமக்கு வேல்யூவே இல்லாமல் ஆயிரும்னு சொல்லுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பல்ல கடிக்கிறத பார்த்தா சரி, ந- நகத்தை கடிக்கிறத பார்த்தா தெரியுது நீங்கள்லாம் கோடு அடிக்கிறவங்கன்னு சொல்லிட்டு இந்த கை அப்படியே தெரியுது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்ப பாருங்க, ஆண்டவர் சொல்கிறார், வசனத்துக்கு வருகிறோம். First Kings chapter six verse thirteen. I will dwell in the midst of my people, those who are chosen, those who are holy priest, priest and those who are you know holy nation, and those who are chosen are called as to be God's own possession. Hallelujah. அப்ப இந்த நாலு விதமான மக்களோடு கர்த்தர் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இன்றைக்கு ஆண்டவர் ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும். God is so you know, fond of having fellowship with the people. How many of you believe it?
ஆமா, ஆண்டவருக்கு அல்லது தேவனுக்கு எப்பொழுதும் நாலஞ்சு பேர் கூட உட்கார்ந்தாதான் அவருக்கு சந்தோஷம். அல்லேலூயா. சில ஆளுகளை பார்த்தீங்களா, தனியாகவே இருப்பாங்க, அலூஃபாக இருப்பாங்க, அப்படி தனியாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு தனியாக ஒரு பரலோகம் உண்டாக்க போகிறாங்க, அவங்கெல்லாம் தனியாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. பரலோகம் போனால் எங்கள் கூட தான் நீங்களாம் வரணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. ஆனால் கர்த்தர் அப்படி கிடையாது. The Lord is fond of having fellowship with the people. How many of you believe it? God is not a person who wants to be, you know, separate, wants to separate himself from the people. But he wants to have fellowship with the people from the beginning. When he created Adam, God understood it is not good for a man to be alone. So he created Eve. He created, யாரோ ஸ்டீவ்னு சொன்ன மாதிரி இருந்தது. ஸ்டீவ் இல்ல தானே? God created Eve for Adam. Amen. So if anybody says God created Steve for A, no, it is not biblical. It is not biblical. Okay? அது வேதத்தில் கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தவறான உபதேசம் எங்கேயும் நடந்துட்டு இருக்குது. அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ அப்ப பாருங்க, ஆண்டவர் ஆதாமுக்காக ஒரு ஏவாளை சிருஷ்டித்தார். ஏன் ஆதாம் தனியா இருக்கக்கூடாதுன்னு. அப்போ ஆண்டவருக்கு தெரியுதா நீங்க தனியா இருக்கக்கூடாதுன்னு சொல்றாருல. அப்ப யாராவது நாம தனியா கொஞ்ச நாள் இருக்க போறேன் அப்படின்னு எங்கேயா போனீங்கன்னா அப்புறம் என்ன ஆகும்? என்ன ஆகும்? என்ன ஆகும்? அது உங்களுக்கு தான் தெரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் சொல்ல விரும்பல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப ரெண்டாவது ஆண்டவர் என்ன செய்கிறாரு? தேவன் என்ன என்ன செய்கிறாரு? அவரும் தனியா இருக்கிறது இல்ல. பரலோகத்துல இருந்து ஓடி வந்துருவார். டெய்லி வந்துருவார். டெய்லி வந்து என்ன செய்வாரு? அந்த ஏதேன் தோட்டத்துல அப்படியே உலாவுவார். ஏன்? ஏற்கனவே ரெண்டு பேரும் பண்ணி வச்சிருக்காரு பாருங்க. அது எங்க இருக்குது? Genesis chapter three verse eight says, at the day of the cool of the day, God comes to Garden of Eden. Amen. And he was walking in the garden in the cool of the day. எப்படி? He was walking. அப்போ பாருங்க, கர்த்தர் எங்க வந்தாரு? He didn't want to stay in heaven by himself, but he wanted to come and move along with the people, those whom God created. Amen. That is the reason God came down to walk in the Garden of Eden in the cool of the day. Amen. Hallelujah. So you and you need to understand, God is not a person who wants to keep himself away from the people, but he wants to stay with the people and dwell with the people. How many of you believe it? Hallelujah.
இந்த சில சகோதரிகள் இருக்காங்க, அவங்க வந்து ஒவ்வொரு மாதமும் முதல் வாரம் கம்யூனியனுக்கு வருவாங்க. அவங்களுக்காக நான் தம் வந்து இங்கிலீஷில் பேசுகிறேன், மன்னிச்சுக்கோங்க. ஓகே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ பாருங்க, ஆண்டவர் தன்னுடைய மக்களோடு கூட உலாவ வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த நாளிலும் உங்களோடு என்னோடு கூட உலாவ விரும்புகிற ஒரு தேவனுக்காக கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். How many of you can say thank you Jesus for your wish for you know, to to move with me, to walk with me, to you know uh, converse with me, to chat with me, to enjoy your time with me? Hallelujah. அப்ப இன்றைக்கு அதை தான் நம்ம அறிந்திருக்க வேணும். அப்ப கர்த்தர் யாருடைய நடுவில், அப்போ so the time when they disobeyed God, the time when they sinned against God, God disconnected his fellowship with Adam and Eve. Hallelujah. So you need to understand the nature of God. What kind of God is he? Hallelujah. அப்போ என்றைக்கு பாவம் செய்தாங்களோ, எப்ப கீழ்ப்படியாம போனாங்களோ, அன்றைக்கு ஆண்டவர் அவர்களோடு கூட உள்ள உறவை, இணைப்பை துண்டித்து விட்டார். எப்படி? There are people in the world, those are not in the network, they are out of the network in this world, but we are inside the network. How many of you believe it? Hallelujah. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்ம அந்த நெட்வொர்க்கில் இருக்கணுங்க. என்ன நெட்வொர்க்கு? ஆமீன். ஆண்டவருடைய நெட்ல ஒர்க்கில் இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் நம்மளே வலையில போட்டு படிச்சிருப்பாரு, நம்ம ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும். அதுதான் அந்த நெட்வொர்க். வர இல்லையா சொல்லுவோமா? சிலர் சாத்தானுடைய வலையில மாட்டிக்கிட்டு செத்து கிடக்குறாங்க. ஆனா நீங்களும் நானும் ஆண்டவருடைய வலையில இருந்து வேலை செய்துட்டே இருக்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க சொன்ன வார்த்தையிலிருந்து தான் message எடுப்போம் நாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் எதற்காக ஆண்டவர் நம்மளை அந்த நெட்வொர்க்கில் வச்சிருக்காருன்னா, அவருடைய கூட இருந்து வேலை செய்வதற்காக. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப இன்றைக்கு ஆண்டவர் சொல்ல வசனம் சொல்கிறது, ஓ, வாசிப்போமே. முதலாவது ஆண்டவர் சொல்கிறார், ஆமென், யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல, நான் அவர்கள் நடுவில் வாசம் பண்ணும்படிக்கு எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. And uh, let them make me a sanctuary that I may dwell among them. Hallelujah. So if you want God to stay with you, to dwell with you, you need to make a holy sanctuary for God so that he will dwell with you. Hallelujah.
தமிழில் வந்து பரிசுத்த ஸ்தலம்னு இருக்குது, இங்கிலீஷில் வெறும் சாங்சுரின்னு இருக்குது. ஓகே ஓகே அப்போ ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும், ஆண்டவர் பரிசுத்த ஸ்தலத்தில், He wants to dwell in the holy sanctuary. So we need to make that holy sanctuary. Who is going to make the holy sanctuary? So you need to make your home holy. You need to make your life holy. You need to make, sorry, you need to make your network holy so that the Lord can come and dwell in the holy sanctuary. Hallelujah. In the holy place. Hallelujah. அப்படின்னா என்ன அர்த்தம்? கீழே பார்த்தீங்கன்னா, our our house or our home should be a holy sanctuary. Hallelujah. Amen. அப்போ அந்த இடத்துல என்ன பாருங்க, நம்முடைய வீடு ஆண்டவருக்கு பரிசுத்த ஒரு வீடாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்முடைய சரீரமாகிய தேவனுடைய ஆலயம் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அப்போ இந்த இடத்துல நம்ம வீட்டுல பாடுற பாட்டெல்லாம் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமா இருக்கணும். கேட்கிற பாட்டு எப்படி இருக்கணும்? பரிசுத்தமா இருக்கணும். நம்ம வாசிக்கிற புஸ்தகம் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமா இருக்கணும். நம்ம பார்க்கிற காட்சிகள் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமா இருக்கணும். நம்முடைய அடை ஆடைகள், உடைகள் இதெல்லாம் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமா இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம மாத்திரம் இல்லை, நம்ம பிள்ளைகளும் தான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமீன். நம்ம பிள்ளைகளும் தான் நம்ம வீட்டில் இருக்காங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம வீடு ஒரு பரிசுத்த வீடாக. ஸோ சாரி, உங்களை எல்லாம் மிஸ் பண்ணிட்டேன். Okay, so if God if you expect God to dwell in your house, everything should be holy. The songs that you sing should be holy. The the, the readings, whatever you read, shall be glory, holy. And everything what you watch in the T V should be holy. And everything what you do at home is should be holy. Amen. Then the holy God will come and dwell in our house. Hallelujah. நம்ம பார்க்குறப்ப என்ன பார்க்குறோம், நம்ம என்ன பேசுகிறோம், என்ன பாடுறோம், இது எல்லாமே என்ன இருக்கணும்? ஹோலி. எப்படி இருக்கணும் சொல்லுங்க? ஹோலியா இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஹோலி. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? நம்ம எதற்காக செலவு பண்ணுகிறோம்? What for we are spending our money, for what we are spending our time, for what we are you know giving up many things. People are giving up many things in their life. அவங்க வாழ்க்கையில அநேக காரியங்களை என்ன செய்கிறாங்க? விட்டு கொடுக்குறாங்க. எதுக்காக? உலகத்திற்காக, நண்பர்களுக்காக. ஆனா கர்த்தருக்காக நம்ம விட்டு கொடுத்துருக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. That is the way you can make yourself holy, so that the Lord will come and dwell in your life. Also, there are people, they want to make others happy instead of Jesus happy. But when you make Jesus happy, that the Lord Jesus will come and dwell in your midst. Hallelujah.
Does it make under sense? எத்தனை பேருக்கு புத்தியா இருக்குது? அதெல்லாம் சும்மா சொல்றது, ஏதோ சொல்றாரு பாஸ்டர் அப்படின்னு இல்லை. This is the way you won't give room for demonic forces in your life. Hallelujah. That is the time Jesus is happy and he will flee from you. Hallelujah. So அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, என் ஜனங்கள் எனக்கு நான் வாழும்படிக்கு என்ன செய்யணும்? ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்க உண்டாக்கணும். You need to make an holy environment in your life. Okay. The second verse we read is தன்னை அடிமைத்தன வீட்டு, sorry, Exodus chapter twenty nine verse forty five and forty six. யாத்திரையாகமம் இருபத்தொன்பது நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தாறு. Okay, let us turn our Bibles to Exodus twenty-nine verse forty-five forty-six. Okay. தன்னை அடிமைத்தன வீட்டிலிருந்து புறப்பட பண்ணினவர் என்று அறிந்த மக்களோடு அவர் வாசம் பண்ணுவார். அது ஃபுல் வாசிக்க வேண்டாமா? நான் okay. So the Lord says, they shall know that I am the Lord their God who brought them out of the land of Egypt, that I may dwell among them. Hallelujah. The purpose why the Lord has taken us out of the uh, bondages, out of the land of Egypt, that he may dwell in the midst of his people. Hallelujah. Hallelujah. அப்போ ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து, பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு மோசேயிடம் என்ன சொன்னாரு? பார்வோனிடத்தில் என்ன சொன்னாரு? என்னை ஆராதிக்கும்படிக்கு அவர்களை விட்டுவிடு. ஆமென். Leave them so that they may worship me. Hallelujah.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் வாசம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் வாசம் பண்ணத்தக்கதான ஸ்தலம் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும், நம்முடைய வீடு இருக்க வேண்டும், நாம் குடியிருக்கிற எல்லா இடமும் இருக்க வேண்டும். அவர் பரிசுத்தத்தின் தேவன். அவர் பரிசுத்தமான இடத்தில் வாசம் பண்ணுவார். உங்க வீட்டுல, உங்கள் குடும்பத்துல, உங்கள் வாழ்க்கையில பரிசுத்தம் இருக்கும் என்றால் கர்த்தர் நிச்சயம் உங்களோடு கூட இருப்பார், உங்களை வழி நடத்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் நான் வாசம் பண்ணும்படியாக ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணும்படி கட்டளையிட்டீரே. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நீர் வாசம் பண்ணும்படிக்கு எங்களை பரிசுத்த ஆலயமாக மாற்றுகிறோம். எங்கள் இல்லத்தை ஒரு பரிசுத்த வீடாக மாற்றுகிறோம். எங்களுடைய குடும்பத்தை, எங்களுடைய நண்பர்கள் ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்கிற மனிதர்களாக நாங்கள் அவைகளை அமைத்துக் கொள்கிறோம். உம்முடைய கரங்களிலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். தேவனே, நீர் பெரிய காரியங்களை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.